Tube Tamil வணக்கம். உலக கிண்ண உதைபந்தாட்ட போட்டியில் இருந்து இஸ்ரேலை தூக்கி வீசுவதற்கு ஃபீபா அமைப்பு முடிவு செய்ய இருப்பதாக அதிர்ச்சி செய்தி வெளியாகி இருக்கின்றது. கடந்த ஜூலை மாதம் இது குறித்த விவாதங்கள் நடைபெற்றதாகவும் வரும் அக்டோபர் மாதம் இறுதி முடிவை எடுக்க இருப்பதாகவும் உலக கிண்ண உதைபந்தாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற ஃபீபா அணி கூறியிருக்கின்றது. இப்பொழுது ஐஎஃப்ஏ என்கின்ற உதைபந்தாட்ட போட்டிகளில் இருந்து இஸ்ரேல் முற்றாக இடைநிறுத்தப்பட்டிருக்கின்றது. இதைத் தொடர்ந்து சர்வதேச விளையாட்டுகளில் இருந்து இஸ்ரேல் தடுக்கப்பட இருப்பதன் முதல் தர அடையாளமாக இது வெளியாகி இருக்கின்றது. இது குறித்து இஸ்ரேல், அமெரிக்கா இன்னமும் கருத்துக்களை கூறவில்லை. அடுத்த மாதம் இந்த முடிவு இஸ்ரேலுக்கு அதிர்ச்சியாக வரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதேவேளை இஸ்ரேலியர்கள் இப்பொழுது பாலஸ்தீனர்களை தங்களுடைய வாழிடங்களுக்கு திரும்பலாம் என்று கூறியிருக்கின்றது. அப்படி திரும்புபவர்களுக்கு காத்திருக்கின்றது அங்கு இடிந்த வீடுகளும் கற்குவியல்களும் தான். அதற்குள் அவர்கள் எதுவும் செய்ய முடியாது என்பது இதனுடைய கருத்தாகும். தட்டில் பாயாசத்தை ஊற்றி கொக்கை குடிப்பதற்கு அழைத்தது போன்ற ஒரு செயலை இவர்கள் செய்திருக்கின்றார்கள் என்பது எளிமையான விளக்கமாக இருக்கின்றது. இதற்கிடையில் மேற்கு கரையில் பலத்த தேடுதலை நடத்திய தாம் இருபது வரையான பயங்கரவாதிகளினுடைய கதைகளை முடித்திருப்பதாக இஸ்ரேல் அறிவிக்கின்றது. மேலும் பதினேழு பேர் கைது செய்யப்பட்டதாகவும் இவர்கள் பயங்கரவாதத்துடன் தொடர்புடையவர்கள் என்றும் கூறியிருக்கின்றது. மேற்கு கரை பகுதியில் கடந்த பத்து வருடங்களில் இல்லாத அளவிற்கு மோசமான தேடுதல்களை இஸ்ரேலினுடைய படை குவிப்பு நடத்தி இருக்கின்றது. இதற்குள் அமெரிக்காவினுடைய உதவி நிறுவனமாகிய அனிட்டாவின் பணியாளர்கள் நான்கு பேர் இஸ்ரேலினுடைய துப்பாக்கி பிரயோகத்திற்கு பலியாகி இருக்கின்றார்கள். இவர்கள் அனைவரும் தொண்டு நிறுவன ஊழியர்கள். உணவு, குடிநீர் போன்றவற்றை எடுத்து வருகின்ற பொழுது சாதாரண வாகனங்களில் வந்த காரணத்தினால் துப்பாக்கி பிரயோகம் நடத்தப்பட்டது. முன்புற ஆசனத்தில் இருந்தவர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் இந்த தொடர் அணியில் என்றும் பலர் படுகாயமடைந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இஸ்ரேலிய படைகளினுடைய துப்பாக்கி பிரயோகம் காரணமாக ஐக்கிய நாடுகள் சபையினுடைய உலக உணவு பிரிவு தங்களுடைய சேவைகளை நிறுத்துவதாக நேற்று அறிவித்ததன் பின்னதாக அதற்கான பதிலடியாக இது நடைபெற்றிருக்கின்றதா என்ற கேள்வி எழும்புகின்றது. இயற்கை அனர்த்தம் தொடர்ந்து கொண்டிருக்கின்ற பெரு வெப்பம் உலகை அழித்துக் கொண்டிருக்கின்றது. கிரீன்லாந்து நாட்டில் பெரிய பனிமலை ஒன்று உடைந்து பெரும் பனிப்பாளம் ஒன்று வடகிழக்கு பகுதியில் இருந்து கிரீன்லாண்டினுடைய தெற்கு நோக்கி இரண்டாயிரம் கிலோமீட்டர்கள் வரை இப்பொழுது நகர்ந்து வந்திருக்கின்றது. மூன்று தசம் ஐந்து கிலோமீட்டர் நீளம், இரண்டு கிலோமீட்டர்கள் அகலம், தண்ணீருக்கு மேலே பதினைந்து மீட்டர் உயரத்தில் ஒரு பனிமலையாக நகர்ந்து கொண்டிருக்கின்றது. கடந்த ஜூலை மாதம் ஆறாம் திகதி அறுபது கிலோமீட்டர் தூரத்திற்கு இந்த வெப்பத்தினால் உடைந்து விழுந்த பனிப்பாளம் நகர்ந்து கொண்டிருந்தது. இப்பொழுது பெரும் தூரம் நகர்ந்து வந்துவிட்டது. இதனுடைய சிறு பகுதி முறிந்து துண்டாக கரைந்து விட்டது. மற்ற பகுதிகள் படபடவென வெடித்துக் கொண்டிருக்கின்றன. இவை வெடிக்கின்ற பொழுது கடல் மட்டத்தோடு கலந்துவிடும். அப்பொழுது கண்ணாடி கடலின் மேல் மிதந்தது போல இவை மறைபொருளாக மிதந்து கொண்டிருக்கும். கப்பல்கள் சரியான முறையில் இதை கவனிக்காமல் விடுமாக இருந்தால் பெரும் ஆபத்துக்கள் ஏற்படும் என்றும் வர்த்தக கப்பல்கள் எச்சரிக்கையாக இருக்கும்படியும் கேட்கப்பட்டிருக்கின்றது. அமெரிக்காவினுடைய அதிபர் ஜோ பைடன் முதுமை நோய் காரணமாக நாற்பது வீதம் மரணத்தை அடைந்து விட்டார் என்று இன்று கட்டுரை ஒன்று வெளியாகி இருக்கின்றது. இப்படிப்பட்ட நிலையில் இருக்கின்ற ஒருவரை அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகையில் அதிகார கட்டிலில் உட்கார வைத்து உலகை நிர்வகிக்க அனுமதித்தது சரியா? இவரை பதவியிலிருந்து நீக்காமல் மறைத்து வைத்திருந்தது வெள்ளை மாளிகை பணியாளர்கள் இழைத்த தவறு என்று அமெரிக்காவில் ஊடகங்கள் சுட்டிக்காட்ட ஆரம்பித்திருக்கின்றன. ஜோ பைடன் பல தவறுகளை இழைத்திருக்கின்றார். டெமோக்ராட் கட்சியைச் சேர்ந்த ஜாக்கி வொலோர்ஸ்கி என்கின்ற பெண்மணி விபத்தில் இறந்துவிட்டார். அவர் இறந்த நிலையிலும் கூட அவருக்கு அஞ்சலி கடிதம் எழுதிய ஜோ பைடன் திடீரென சபையில் இருந்து நீ அங்கே இருக்கின்றாயா என்று அவருடைய பெயரை சொல்லி குறிப்பிட்டது அவர் இயல்பு நிலையில் இல்லை என்பதன் அடையாளம். இது எப்பொழுதோ நடந்துவிட்டது. அதுபோல பிரான்சிய அதிபர் எமானுவேல் மேக்ரோங்கை முந்தைய அதிபர் மிட்டராண்ட் என்றும், செலன்ஸ்கியை புட்டின் என்றும், கமலா ஹரிஸை ட்ரம்ப் என்றும் பெயர்களை மாறி அழைத்த ஜோ பைடன் தன்னுடைய மூளையில் நினைவாற்றலை இழந்திருக்கின்றார் என்றும் அந்த ஊடகங்கள் தெரிவிக்கின்றது. அமெரிக்காவின் வெள்ளை மாளிகையில் நடைபெற்ற வருடாந்த மாநாட்டில் இவர் கண்களை மூடியபடியே அப்படியே நின்றதாகவும், நீண்ட நேரமாக நின்று கொண்டிருந்த அவரை அவருடைய மனைவி ஜில் பைடன் தான் கைகளை தட்டி நினைவுக்கு கொண்டு வந்ததாகவும், பல சந்தர்ப்பங்களில் எங்கோ அவர் நடந்து போய் ஆகாயத்தை பார்த்து கொண்டு நின்றதும், ஜி ஏழு மாநாட்டின் தலைவர்கள் ஒன்றாக நிற்க இவர் தனியாக எங்கோ நடந்து சென்று ஆகாயத்தை பார்த்ததும் இவர் இயல்பு நிலையில் இல்லை என்பதற்கான அடையாளங்களாக இருக்கின்றன. இத்தகைய நிலையை அவர் அடைந்த பின்னர் அவருடைய உடல்நிலை குறித்த சரியான பரிசோதனைகளை செய்து அவரை பதவியில் இருந்து விலகச் சொல்லி தகுதியான ஒருவரை பணி தொடர அனுமதிக்காமல் இதை இப்படியே மூடி மறைத்து வைத்திருந்தது வெள்ளை மாளிகையினுடைய நிர்வாகத்தின் தவறுதான் என்றும், அமெரிக்க அதிபர் நாற்பது வீதம் மரணமடைந்த நிலையில் இயல்பு மனிதராக இல்லை என்றும், அவர் வாய்க்குள் முணுமுணுத்தபடி எதையோ பேசிக் கொண்டிருப்பதும், வழி தடுமாறி செல்வதும், கீழே விழுவதும், நினைவு மறதியில் கதைப்பதுமாக அவர் தன்னுடைய அதிகார கட்டிலில் இருக்கின்றார். இது அதிகார கட்டிலில் இருப்பதற்கான தகுதி அல்ல என்ற நிலையிலும் அமெரிக்கா ஊமையாக இருந்திருக்கின்றது என்பதுதான் இப்பொழுது அமெரிக்க ஊடகங்களின் மீது அமெரிக்க செய்தியாளர்கள் எழுப்புகின்ற குற்றச்சாட்டாக இருக்கின்றது. ஆனால் அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகையோ அவருடைய கன்ஃபியூஸ், முணுமுணுப்பு போன்றவை எல்லாவற்றையும் பார்த்து அவருடைய நினைவு மறதி திடீரெனத்தான் விழுந்தது என்றும், முன்னர் அவர் அப்படி இல்லை என்றும் பூசி மெழுகி இருக்கின்றார்கள். ஆனால் இது ஒன்றும் சட்டென ஏற்பட்டது இல்லை என்றும், நீண்ட காலமாக அதிபரனுடைய நடவடிக்கையை அவதானித்த ஊடகவியலாளர்கள் இது எப்பொழுதோ ஆரம்பித்து விட்டது, அதை வெள்ளை மாளிகை கவனித்தும் கவனியாமல் இருந்தது என்பதுதான் குற்றச்சாட்டாக இருக்கின்றது. அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் தன்னுடைய பணிகளை நேர்மையாக செய்யவில்லை என்பது குற்றச்சாட்டு. அவரை தேர்வு செய்த மக்களுக்கு அவர் சரியான சேவையை வழங்கவில்லை என்றும் கூறப்படுகின்றது.
வயோதிபம் காரணமாக ஜோ பைடனால் எதையுமே கவனிக்க முடியாமல் இருந்திருக்கின்றது, இருந்து கொண்டும் இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய அதிபர் தேர்தலில் வேறொருவரை வேட்பாளராக நியமியுங்கள் என்ற போது மட்டும் அது எனக்கு தெரியும், எல்லோரும் வாயை மூடுங்கள் என்று கூறிய பொழுது மட்டும் ஜோ பைடன் ஞாபக சக்தியுடன் இருந்தார். ஜோனத்தன் ரவுச் என்பவர் எழுதியிருக்கின்ற த கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் நாலேஜ் என்கின்ற புத்தகத்தில் அமெரிக்காவினுடைய நிர்வாக முறையில் அடிதலையான மாற்றங்கள் செய்யப்பட வேண்டும், அமெரிக்க அரசியலமைப்பில் மாற்றங்கள் செய்யப்பட வேண்டும், இது போன்ற தவறுகள் இருப்பதனால் ஒட்டுமொத்த உலகத்திற்கு தலைமை தாங்குகின்ற ஒரு நாடு சருகலடைய நேரிடும் என்பது அவருடைய வாதமாக இருக்கின்றது. உதாரணமாக உச்ச நீதிமன்றத்தில் இருக்கின்ற நீதிபதிகள் வயோதிபம் அடைந்த நிலையில் பழைய கருக்கலைப்பு சட்டத்தை அப்படியே வைத்து அமெரிக்க பெண்களுக்கு எதிராக செயற்படுகின்றார்கள் என்பது ஒரு குற்றச்சாட்டு. இதுபோல அமெரிக்க செனட்டில் இருக்கின்ற ரிப்பப்ளிக்கனுடைய முக்கிய தலைவர் கண்களை திறந்தபடி அப்படியே நிற்க அவரை இழுத்து சென்ற காட்சிகள் பல தடவைகள் வெளியாகி இருக்கின்றன. இன்னமும் அவர் பதவியில் தொடர்ந்தபடிதான் இருக்கின்றார். ஆகவே அரசியலில் கணிசமான வயதிற்கு பின்னர் அரசியல் களத்தில் இருக்கக்கூடாது என்பதை ஒரு சட்டமாக கொண்டு வர வேண்டும் என்கின்ற நிலையை ஜோ பைடன் போன்றவர்கள் அமெரிக்க அரசியல் தளத்தில் ஏற்படுத்தி இருக்கின்றார்கள் என்பதும், அதேவேளை உயர் வயது வந்தாலும் பலரால் சிறப்பாக செயற்பட முடிகின்ற பொழுது வயோதிபத்தின் மீதான ஒரு துவேசத்தை உருவாக்க கூடாது என்கின்ற விமர்சனங்களும் இருக்கத்தான் செய்கின்றன. நிறத்துவேசம், இனத்துவேசம், மதத்துவேசம், மொழி துவேசம் என்பவற்றிற்கு அப்பால் இன்று உலகத்தில் ஆபத்தாக இருப்பது வயது கூடியவர் என்கின்ற வயோதிப துவேசம் ஆகும். இந்த வயோதிப துவேசத்தை அழிப்பதற்கு டென்மார்க் நாடு பல சட்டங்களை கொண்டு வந்திருக்கின்றது. ஒருவர் வேலையில் இருந்து அறுபத்தி ஏழு வயதில் கட்டாயமாக ஓய்வூதியம் எடுக்கும்படி கூற முடியாது. ஏனென்றால் வயது ஒருவருக்கு பணியாற்ற தடையல்ல என்று அந்த சட்டம் கூறுகின்றது. இப்படி உலக நாடுகளில் சட்டங்கள் பல சங்கடங்களை உருவாக்கி கொண்டிருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.